Hi students, welcome to my channel. Hi students, இப்போ எயித் மேக்ஸில் எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட் டூவில் தேர்ட் சம் பார்க்கலாம். டிவைட் பண்ண சொல்லியிருக்காங்க, வகுக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? Twenty seven y cube divided by three y அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எப்பயும் போல் நம்ம டிவிஷனில் நார்மல் டிவிஷன் எழுதுவோம்ல, அது மாதிரி எழுதிடலாம். Twenty seven y cube divided by three y இப்படி எழுதிடலாம். ஓகே, இப்போது இங்கே கேன்சல் பண்ண முடிஞ்சால் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இங்கே டுவெண்ட்டி செவன் இருக்குது, இங்கே த்ரீ இருக்குது. டுவெண்ட்டி செவன் த்ரீ டேபிளில் வரும் தானே? ஸோ இதை ரெண்டையும் கேன்சல் பண்ணிடலாமா? First one three is three, nine three are twenty seven. Next பாருங்கள், இந்த வேரியபிள்ஸ் கேன்சல் பண்ணலாம். இங்கே ஒய் கியூப் மேல் இருக்குது, கீழே ஒய் இருக்குது. இப்போ இதே மல்டிபிளில் நம்ம என்ன பண்ணுவோம்? Y cube into y power one இருக்குன்னு, இங்கே பவர்ஸில் எதுவுமே இல்லைன்னா ஒன் இருக்குன்னு தானே அர்த்தம். ஸோ ஒய் பவர் ஒன்னு மல்டிபிளில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா பவர்ஸ் ஆட் பண்ணோமா? Y power three plus one அப்படி போட்டோமா? அதே மாதிரி இங்கே டிவிஷனில் பவர்ஸில் இருக்கிறத சப்ராக்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? Y power three divided by y power one அப்படின்னா ஒய் பவர் த்ரீ மைனஸ் ஒன்னு அர்த்தம். ஸோ பவர்ஸில் இருக்கிறத நம்ம சப்ராக்ட் பண்ணி எழுதிட்டோம்னா ஆன்சர். ஓகேவாம்மா? இங்கே பவர்ஸில் என்ன இருக்குது? ஒன் இருக்குது. இங்கே பவரில் த்ரீ இருக்குது. த்ரீயில் ஒன் போயிடுச்சு அப்படின்னா டூ. அப்போ ஒய் பவர் ஸ்கொயர்னு அர்த்தம். ஓகே, இப்போ இங்கே டினாமினேட்டரில் என்ன இருக்குது? எல்லாமே ஒன் தான் இருக்குது. ஸோ ஒன் இருந்தால், டினாமினேட்டரில் ஒன் இருந்தால் நம்ம விட்டுறணும் தானே? ஸோ விட்டுட்டு இப்போ நியூமரேட்டரில் பாருங்கள், என்ன மீதி இருக்குது? நைன் இருக்குது, ஒய் ஸ்கொயர் இருக்குது. ஸோ அதை எடுத்து எழுதிருங்க, answer nine y square. So second subdivision பாருங்கள், x cube y square divided by x square y. இதையும் அதே மாதிரி சேம் வேரியபிளில் கேன்சல் பண்ணுங்கள். இங்கே எக்ஸ்க்கு பவரில் என்ன இருக்குது? டூ இருக்குது. இங்கே பவரில் த்ரீ. ஸோ டூவில் த்ரீ போயிடுச்சுன்னா, நான் என்ன சொன்னேன்? பவரில் இருக்க சப்ராக்ட் பண்ணணும்னு சொன்னேன்னா, ஸோ சப்ராக்ட் பண்ணுங்கள். த்ரீல டூ போயிடுச்சுன்னா என்ன வரும்? ஒன் தான் வரும். அப்போ எக்ஸ்க்கு ஒன், எக்ஸ்க்கு பவரில் ஒன் இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஒய் இருக்குது. இங்கே பவரில் என்ன இருக்குது? எதுவுமே இல்லைன்னா ஒன் இருக்குன்னு அர்த்தம். ஸோ நம்ம டிவிஷன் பண்ணும்போது என்ன பண்ணுவோம்? பவர்ஸில் இருக்கிறத சப்ராக்ட் பண்ணோம். அப்போ பவர் பண்ணுன்னா என்ன வரும் அப்படின்னா, டூவில் இங்கே ஒன் போயிடுச்சு அப்படின்னா ஒன். அப்போ ஒய் பவர் ஒன். ஆன்சர் என்னது? X power one y power one. X power one y power one தான் மீதி இருக்கு. அதை எடுத்து எழுதியாச்சு. இங்கே டினாமினேட்டரில் நமக்கு ஒன் தான் கிடைக்கும். ஸோ ஒன்று இருந்தால் அதை விட்டுருங்க. ஓகே, இங்கே பவர்ஸில் ஒன்று இருந்தாலும் அதை நம்ம எழுத தேவையில்லை. So x y is the answer. Third subdivision பார்க்கலாம். இதை ஃபஸ்ட்டு எழு எடுத்து எழுதிடலாம். Forty five x cube y square z square z power four divided by இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? Minus fifteen x y z. First இந்த நம்பர்ஸை நம்ம டிவைட் பண்ணிடலாம். ரெண்டுமே ஃபைவ் டேபிளில் கேன்சல் பண்ணலாம் தானே? So three five are fifteen, nine five are forty five. ஓகேவா? இந்த மைனஸ் விட்டுறக்கூடாது. ஸோ மைனஸ் இங்கே வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி இப்போது நம்பர்ஸை கேன்சல் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வேரியபிள்ஸ் கேன்சல் பண்ணலாம். சேம் வேரியபிள்ஸில் தான் கேன்சல் பண்ணோம். ஸோ இங்கே இங்கே எதுவுமே இல்லைன்னா பவர்ஸில் என்ன இருக்குன்னு அர்த்தம்? ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ஸோ எக்ஸ்க்கு இங்கே பவரில் ஒன்று இருக்குது, இங்கே த்ரீ இருக்குது. ஸோ டிவிஷனில் நம்ம என்ன பண்ணோம்? பவர்ஸில் இருக்கிறத சப்ராக்ட் பண்ணோம். அப்போ த்ரீயில் ஒன் போச்சுன்னா என்னது? ஸ்கொயர் டூ. இப்போ எக்ஸ் பவர் டூ.
நெக்ஸ்ட் இங்கே பாருங்கள், இங்கே ஒயில் பவர் ஒன் இருக்குன்னு அர்த்தம். இங்கே ஒய் ஸ்கொயர் இருக்கும். ஸோ இதை கே சப்ராக்ட் பண்ணாங்கன்னா என்ன வரும்? டூவில் ஒன் போயிடுச்சுன்னா ஒன். அப்போ ஒய்க்கு பவரில் ஒன் தான். அடுத்தது இசட் பவர் ஃபோர், இங்கே இசட் பவர் ஒன். ஃபோரில் ஒன் போயிடுச்சுன்னா த்ரீ. அப்போ Z power three. So variables இது பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நைன் இருக்குது. இங்கே கீழே வந்து மைனஸ் த்ரீ இருக்குது டினாமினேட்டரில். ஸோ டினாமினேட்டரில் மைனஸ் த்ரீ இருக்கனால இன்னும் கேன்சல் பண்ணலாமா? நைன் நைன் வந்து த்ரீ டேபிளில் வரும். ஸோ அதை த்ரீ டேபிள்லேயே நான் அகைன் கேன்சல் பண்ணுறேன். ஒன் த்ரீ is three. இங்கே மைனஸ் இருக்கனால மைனஸ் ஒன் வரும். மைனஸ் ஒன் மேலே த்ரீ த்ரீ சார் நைன். ஓகேவா? இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியுமா? டினாமினேட்டரில் ஒன் வந்துருச்சு. ஸோ விட்டுடலாமா? இதோட ஸ்டாப் பண்ணிடணும். என்ன எழுதணும்? நியூமரேட்டரில் இருக்கிறதை எடுத்து எழுதிக்கோங்க. Three x square y power one z power cube divided by minus one. டினாமினேட்டரில் மைனஸ் ஒன் இருக்கிறதுனால அதை சேர்த்து எழுதுறேன் நான். சரிங்களாம்மா? இங்கே வெறும் ப்ளஸ் ஒன் மட்டும் இருந்தது அப்படின்னா விட்டுடலாம். ஆனால் மைனஸ் ஒன் இருக்கிறதுனால நான் எடுத்து எழுதியிருக்கேன். மைனஸை நம்ம மேலே எடுத்து எழுதிக்கலாம். மைனஸ் த்ரீ எக்ஸ் ஸ்கொயர், ஒய்க்கு வந்து பவரில் ஒன்று இருக்குது, அது எழுத தேவையில்ல, Z power cube. Okay, fourth subdivision பாருங்கள். Three x y the whole square divided by nine x y. ஓகேவா? இந்த ஹோல் பவர் ஸ்கொயர்னால் நான் சொல்லியிருக்கேன், இங்கே எக்ஸ் பவர் ஒன் இருக்குது, இங்கே எக்ஸ் பவர் டூ. அப்போ டூவில் ஒன் போயிடுச்சுன்னா என்ன வரும்? ஒன். அப்போ எக்ஸ் பவர் ஒன். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்கள், y square y power one. So டூவில் ஒன் போயிடுச்சுன்னா ஒன். அப்போ ஒய் பவர் ஒன். அப்போ ஆன்சர் என்ன? X power one y power one. So பவரில் ஒன் எழுத தேவையில்ல. So x y is the answer.